குலதெய்வ கோவிலுக்கு செல்லும்போது இந்த 3 பொருட்களை மறக்காமல் எடுத்துச் செல்லுங்கள். முற்காலத்தில் நம் முன்னோர்கள் பின்பற்றி வந்த பழக்க வழக்கங்கள் எவ்வளவோ மாறிவிட்டது. அந்த வகையில் நம் முன்னோர்கள் குலதெய்வத்தினை வழிபட செல்லும்போது சில பொருட்களை கட்டாயமாக எடுத்து சென்று வழிபடுவார்கள். அந்த வகையில் நம் முன்னோர்கள் குலதெய்வத்தினை வழிபட செல்லும்போது சில பொருட்களை கட்டாயமாக எடுத்து சென்று வழிபடுவார்கள். ஏனென்றால் அப்போதுதான் நம் குலதெய்வம் மனநிறைவோடு மகிழ்ச்சியாக நம்மை வரவேற்று ஆசீர்வதிக்கும். அதுபோல தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் தன்னை காண வருகிறார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் என்று கூறப்படுகிறது. குலதெய்வத்தை வழிபட செல்லும்போது வீட்டில் நம் கையால் சமைத்த கட்டுசோறு எடுத்து செல்ல வேண்டும். இதனை நாம் உண்பதற்கு முன் ஒரு கைப்பிடி அளவிற்கு எடுத்து குலதெய்வத்திற்கு படைக்க வேண்டும். அப்படி செய்தால் நம் குலதெய்வம் பறவை வடிவிலோ அல்லது ஈ எறும்பு போன்ற வடிவிலோ சாப்பிட்டு மகிழ்ச்சி அடையும் என்று சொல்லப்படுகிறது. எனவே குலதெய்வத்தை வழிபட செல்லும்போது நம் கையால் வீட்டில் சமைத்த உணவுகளை எடுத்து செல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் வீட்டிலே மாவிளக்கு மாவு செய்து குலதெய்வத்தை வழிபட செல்லும் போது எடுத்து செல்ல வேண்டும். நாம் செய்த இந்த மாவில் விளக்கேற்றி வழிபடும் போது நம் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நம்மை மகிழ்ச்சியாக வைக்கும். குலதெய்வ கோவிலுக்கு செல்லும்போது குறைந்தபட்சம் 1 கிலோ வெல்லத்தினை வாங்கி வீட்டில் வைத்து பிறகு அதனை எடுத்து செல்ல வேண்டும். இதில் சொல்லப்பட்டிருக்கும் கட்டுசோறு, மாவிளக்கு மற்றும் வெல்லம் போன்றவற்றை தவறாமல் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும்போது எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த 3 பொருட்களை கொண்டு வழிபட்ட பிறகு நீங்கள் பொங்கல் வைத்து குலதெய்வத்திற்கு பூஜை செய்யலாம்.